இது இப்போ நீங்க சொன்ன இந்த விஷயத்த உயிர்களெல்லாம் சுட வேணாம்னு சொல்லிட்டு யார் சொன்னது? veerappan.
நான் தான் சொல்கிறேன் வீரப்பன்கிட்ட, நான் தான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றீங்க veerappan கிட்ட. ஆ.
மெட்டுப்பழம் ஒரு இடத்துல உட்காந்து கையை பிடிச்சி அழுகும்போது அதான் சொல்கிறோம்.
ம். ஓ! அப்ப நீங்க சொல்லி தான் அதிலிருந்து சந்தன மரம் வெட்டுற இதுக்கே மாறுறாங்களா?
ஆமாம், அதுக்கு முன்னாடி தான் சந்தன மரம்.
அப்படின்னா அந்த சந்தன மரம் வெட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யானை தந்தம் எடுக்கிறத வந்து விட்டுட்டாரா அவரு?
விட்டேன் அப்படிலாம் விட்டேங்க.
முழுசா விட்டுட்டாரு. ஓகே. அப்ப சந்தன மரம் ஆரம்பிச்சதுலேருந்து அதை மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க.
சந்தன மரம் தான். சந்தன மரம் நான் தான் பாட்டை கொண்டாடுவோம், நான் தான் லோடில் போவோம், காசு வந்து நான் தான் கொடுப்போம்.
ஆ.
வேறு யாரையும் நம்பி அனுப்ப மாட்டேங்க.
அங்க கட்டை வெட்டுற இடத்துல என்ன நடக்கும்? அவர் veerappan என்ன மாதிரியான உங்களுக்கு உத்தரவுலாம் கொடுப்பாரு?
வீரப்பெல்லாம் அவன் கட்ட இடத்தெல்லாம் வரமாட்டான்.
அங்கெல்லாம் வரமாட்டாரு.
அவன் வந்து சிங்காபுரத்தில் முத்துலட்சுமிக்கிற மாதிரி அவன் கொண்டாட தான் இருப்பான்.
ஆ.
நாங்கள் தான் கட்டை கொண்டாடுவோங்க. ஆளுக்கு தாதி தானே கொண்டாந்து எடையை போட்டு லோடு எத்தனை நிமிடம் தான் வருவான்.
ம்.
ஒரு டன்னுக்கு ஒரு லாரிக்கு வந்து 6 டன் கட்டை, 20 லோடுன்னு கணக்கு போட்டுக்க இவ்வளோ தான்.
ஆ. ம்.
மீதி கட்டையெல்லாம் போலீஸ்காரன் பாரஸ்காரன் எடுத்துக்கிட்டான். போலீஸ்லாம் எந்த ஆர்ட்டி மாட்டல.
யாருக்கும் மாட்டல. ஆ.
நானாக வந்து சரண்டரானத்தான்.
ஓ!
என்னை வந்து போலீஸ்கார யாரும் பிடிக்கல. சின்னக்காடு நைட்டு 1 மணிக்கு கொண்டு போய் 40 புல்லட்டு காலி பண்ணி வீரப்பனுக்கு அவனுக்கு சண்டை நடக்கும்போது வீரப்ப ஓடி போய்ட்டு மாதிரி நம்ம என் சித்தன் மாதிரி தான் கேஸ் போட்டான்.
ஆனா உண்மையிலேயே அது நடக்கல.
நடக்கலை. இதை பையன், இந்த பையன்லாம் 6 மாதத்து குழந்தை விட்டு போனோம்.
ம்.
மகன் யாருன்னு தெரியாது அவனுக்கு, அப்பன் யாருன்னு தெரியாது. ஒரு ட்ரிப் மனுவில் வந்து பார்க்குறான்.
ம்.
பையன் வந்துக்கிறான் பார்டர் சொல்கிறான். எனக்கு யாருன்னே தெரியாது. சின்ன பையனை விட்டு போனது பெரிய ஆளாக வந்து பார்க்க என்ன தெரியும்?
ஓ! உங்க பையனே அடையாளம் தெரியல உங்களுக்கு.
தெரியாது. 6 மாதத்து குழந்தை விட்டு போனோம்.
ம். ம்.
அவன் கண்ணாலத்துக்கு வெத்தலை வந்திருக்கிறான்.
ம்.
எப்படி தெரியும்? நம்ம சின்ன வயசுலேருந்தே அப்படியே நம்ம தாய் ஒருத்தர் வந்து இப்படி ஆகிட்டோம்.
ம்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம கத்திரிப்பட்டி நியாயம்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து veerappan அவர்களோட உடன் பயணித்து அவர் கூடவே இருந்ததுனாலையும் ஒரு சில கேசஸ்லாம் மாட்டி கிட்டத்தட்ட 32 ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு இப்போ வெளியில் வந்திருக்கிற திரு ஆண்டியப்பன் அவர்கள் இப்போ நம்மோட இணைஞ்சிருக்கிறாரு. அவர் நம்மக்கிட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்க இருக்கிறாரு. பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ நீங்கள் வந்து veerappan அவர்கள் கூட வந்து முதல் சந்திப்பு முதல்ல எப்படி நடக்குது உங்களுக்கு?
நான் கருங்கல் கோரிக்கு வேலைக்கு போட்டுக்கிறோம். அப்போ வந்து நான் செங்கப்படியில் யாருன்னு தெரியாது. எங்கள் அம்மாலே எனக்கு யாருன்னு தெரியாது. சின்ன வயசுலேயே அம்மா விட்டு போயிட்டா. அதுக்கு மேலே தான் அம்மான்னு தெரிஞ்சு அந்த ஊருக்கு போனதுக்கு மேலே கருங்கல் வேலை செஞ்சுருக்கிறோம். வேலை செஞ்சு செங்கப்பாடிக்கு வருவோம் போவோம். போயிட்டு இருக்கும்போது வண்டியில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி சேலம் ஹாஸ்பிட்டலில் போய் தையல் போட்டு வந்திருக்கிறோம். அப்போ தான் அம்மா. அப்போ வந்து அவங்க சித்தவங்க பசங்களாம் வருவாங்க போவோம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து ஆனாட்டைக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறானுங்க. அவள் தான் veerappan என்னன்னு தெரியும்.
அந்த அந்த ஆனை வேட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அந்த சின்ன வயசுலலாம் என்ன வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தீங்க நீங்கள்?
கருங்கல் வேலை, மாடு மேய்ச்சிக்கணும் கொஞ்ச நாள்.
அந்த கருங்கல் வேலையை தவிர்த்து
மாடு மேய்ச்சிக்கிடணும். அதை விட்டு அப்புறம் கொஞ்சம் போனோடனே கருங்கல் வேலை செஞ்சுருந்தோம். ஓப்சிட்டர் மலையில் கொஞ்ச நாள், கஞ்சன் மலையில் இருந்தோம். ஆஸ்து மலையில் கொஞ்சம் நாள் வேலை செஞ்சிருந்தோம். அப்புறம் தான் இவங்ககிட்ட சேர்றேன். 86 தான் இவங்க யாருன்னு தெரியும் எனக்கு. veerappan யாருன்னே தெரியாது, அதுக்கு மேலே தான் தெரியும். அவங்களோட சேர்ந்து 84 அவங்களோட சேர்ந்து வேலைக்கு போய்ட்டு 86 2 பேர் சொல்கிறாங்க. செங்கப்பாடி.
நீங்கள் அந்த இப்போ யானை வேட்டைக்கு போகிறது மூலமாக தான் சந்திக்கிறதா சொன்னீங்கல்ல, அந்த முதல் சந்திப்பு எப்படி நடந்தது, எங்கே சந்திச்சிங்க அவரை?
செங்கப்பாடியிலே தான்.
செங்கப்பாடியில்.
செங்கப்பாடியில் துரசாமின்னு ஒரு பையன் வரான், மாட்டிலிக்கிறான். அவங்க கூட தான் ஃபஸ்ட்டு போகிறோம். அவங்க கூட போயிட்டு இருக்கும்போது தான் வீரப்பவங்களாம் பழக்கம். அவனும் veerappan கூட்டாளி தான். போயிட்டு இருக்கும்போது அவங்களாம் அவங்க கூட பழக்கம். அப்போ இருந்து அவங்க கூட இருக்கிறவங்க ஒரு 4-5 வருஷமாக இருக்கும்போது இந்த 86 அவங்க சங்கப்பாடிக்காரங்க அவங்க ஊருக்காரங்க 4 பேர்த்த சுட்றாங்க. தங்கவேலு மாதையெல்லாம். அவங்க பாருங்க சுட்டு இப்படி போய் இங்கே சத்தியமங்கலத்தில் கொஞ்ச நாள் காட்டில் மரப்பாக இருந்துங்க. திரும்பி ஊருக்கு வந்தாங்க. திரும்பி வந்து 89 வந்து 7 பேர்த்து சுட்றாங்க. 5 பேத்தையும் 5 பேத்தையும் சுட்டு விட்டு கட்டை ஓட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. கட்டை ஓட்டுறதுக்கு ஆரம்பிக்கும் போதெல்லாம் வேறு என்கிட்ட எதுவுமே திங்கிறதுக்கு வழி கிடையாது. ஒரு ஒரு பிச்சை எடுத்து தான் பற்றி ரேஷன் வாங்குறாங்க. அப்புறம் தான் ஏரி வந்து 2 பசங்க வந்தாங்க கட்டை வாங்குறேன்னு. அவங்களோட கூப்பிட்டு வந்தால் சந்தன மரம் ஓட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். மனுஷன்னு சுடாத, ஆணை சுடாத, இது மண்ணு தங்குற கட்டை. நம்ம அப்பா அம்மா தண்ணி ஊற்றி வளர்த்துல அவங்க தானே முளைச்சது, செய்யலாம்.
இது இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயத்த உயிர்களெல்லாம் சுட வேணாம்னு சொல்லிட்டு யார் சொன்னது? veerappan.
நான் தான் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்கிறீங்க veerappan கிட்ட.
மெட்டுப்பண்ண இடத்துல உட்காந்து கையை பிடிச்சி அழுகும்போது அதான் சொல்கிறோம்.
ஓ, அப்போ நீங்கள் சொல்லி தான் அதுலேருந்து சந்தன மரம் வெட்டுற இதுக்கே மாறுறாங்களா?
அதுக்கு முன்னாடி தான் சந்தன மரத்துக்கு போகிறேங்க. ஏமனூரில் போய் ஆள் கூப்பிடும் போதெல்லாம் ஊருக்கார் யாரும் வரமாட்டேங்கிறாங்க, கொலைக்காரு கூட்டி போய் சுட்டு போவாங்கன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு 25 பேர்த்து கூப்பிட்டு போகிறோம். கூட்டு போய் வாழங்குழியில் கட்டி ஓட்டு வந்து 2500 கூட ஃபஸ்ட்டு ஓட்டு சேர்த்துக்குள்ளே கோயிந்தன் போட்டு தான் அனுப்பிச்சுட்றேங்க. அதை வாங்கிட்டு வந்து அந்த ஊரில் பேம்பு பண்ணதுனால தான் அதுக்கு மேலே தான் நம்ம கூட நம்பி ஆள் வராங்க. 100 பேர் 200 பேர். அதுக்கு முன்னாலும் தேக்கண்ணை இண்டி நேத்தம் போட்டு அங்கே இருக்கிற கட்டையை கொண்டாந்து வச்சு ஓட்டுறோம். அப்போ என்ன நான் இருப்போம் மாதிரி எனக்கு யாரும் இல்லை, நீ தான் உதவி செய்யணும், எங்கள் அப்பா அம்மாலாம் செத்து போயிட்டாங்க, எங்கள் அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, என் கூட சின்ன வயசுல விட்டா என்னை பிரிஞ்சு போயிட்டாங்க, நீ தாண்டி போச்சு என்ன செய்யணும். இப்போ தைரியம் பாரு, கட்டை ஓட்டலாம், போலீஸ் ஃபாரஸ்ட் தேடும்போது சரண்டர் ஆயிடலாம். நீ கொலை செஞ்சு எந்த இது ஆனத்தந்தம் இட்டு உனக்கு எந்த வரப்பட்டியும் கிடைக்காது, துப்பாக்கி கிடைச்சா தந்தம் கொடுத்தியா எதுவும் கிடையாது, சரண்டர் ஆயிடலாம், ஒன்றும் ஆகாது.
இல்லை அப்படின்னா அந்த சந்தன மரம் வெட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யானை தந்தம் எடுக்கிறத வந்து விட்டுட்டாரு அவரு, முழுசா விட்டுட்டாரு.
விட்டேங்க.
ஓகே, அப்போ சந்தன மரம் ஆரம்பிச்சதுலேருந்து அதை மட்டும் தான் பண்ணி
சந்தன மரம் நான் தான் ஆட்டை கொண்டாடுவோம், நான் தான் லோடில் போவோம், காசு வேண்டி நான் தான் கொடுப்போம், வேறு யாரையும் நம்பி அனுப்ப மாட்டேங்க.
அங்கே கட்டை வெட்டுற இடத்துல என்ன நடக்கும்? அவர் veerappan என்ன மாதிரியான உங்களுக்கு
veerappan அவன் கட்டை இடத்தெல்லாம் வரமாட்டான், அவன் வந்து சிங்காபுரத்தில் முத்துலட்சுமிக்கிற மாதிரி அவன் ஓட்டாட தான் இருப்பான்.
அங்கெல்லாம் வரமாட்டார்.
நாங்கள் தான் கட்டை கொண்டாடுவோங்க, ஆளுக்கு தாதி தானே கொண்டாந்து எடையை போட்டு லோடு எத்தனை நிமிடம் தான் வருவான். மற்றெல்லாம் அவன்லாம் வரமாட்டான் கூடலாம்.
இந்த கட்டையை குடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு அந்த சமயத்துலேயாவது வருவாரா?
அது காசு நானே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம்.
நீங்களே கொடுத்துருவீங்க.
வாங்கிட்டு வந்து லோடுக்கு ஒரு காசு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருவோம். அதுக்கு மேலே தான் அவனுக்கு சேத்துக்குழியவன் கோயிந்து ஆசரி கொண்டாலும் அவங்கள வச்சு கணக்கு பார்த்துக்குவான். ஆளுங்க கொடுக்கலாம் போகிறேன் நான், அந்த காசை வாங்கி தொகையை வச்சுக்குவான். மீதி காசு கணக்கு போட்டு நம்ம பேனு போட்டோம் நாம், வேறு அவன் கிடையாது. இப்போ என்ன சொன்னான்னா எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு எனக்கு யாரும் இல்லை, நீ தான் உதவி சரி நானாச்சு பார்த்துக்கலாம். அப்போ தான் சத்தியம் பண்ண சொல்கிறான். வெத்தலை கழுப்புறத்தை அமைச்சு சத்தியம் பண்ணு, எந்த துரோகம் செய்யணும்னு சொல்லி. அப்போ தான் சத்தியம் பண்ணும்.
ஓ, அவர் இப்போ அவங்க கிட்ட வந்து யார் சேர்றாங்களோ அவங்க கிட்ட இந்த மாதிரியான சத்தியம் வாங்குற பழக்கம் இருக்குங்களா?
என்கிட்ட மட்டும் தான் வாங்குறான். ஏன்னா நான் தானே காசு வாங்கிட்டு வரோம், ஏதாவது எப்படியாவது பண்ணிவிடுவானான்னு சொல்லி. அப்புறம் தான் சொல்கிறான், நான் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெத்தலை கழுப்புறம் பண்ணி அமைச்சிட்டோம், சத்தியம் பண்ணிட்டோம்.
கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்த வரைக்குமே நம்பிக்கையோட தான் இருந்தீங்க.
இருந்த வரைக்கும் வந்து எந்த 10 பைசா வெறும் 35,000 ரூபா அவங்ககிட்ட வாங்கினோம், அவ்வளோதான். வீரப்பங்கிட்ட கையேந்தி வாங்கினது 35,000 ரூபா.
எதுக்காகங்க அந்த 35,000?
35 செலவுக்கு தான்.
செலவுக்கு இல்லை, அப்போ ஏதாவது குடும்பத்தில் பெரிய செலவு இருந்துச்சுங்களா?
இல்லை, அதெல்லாம் கிடையாது, என்னோட செலவுக்கு மட்டும் தான்.
உங்கள் செலவுக்காக. சரி, இப்போ நீங்கள் அந்த கட்டை வெட்டிட்டு வரீங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் குறைஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கட்டை வெட்டியிருப்பீங்க? ரொம்ப அதிகமாக நாங்கள் இத்தனை டன் கட்டை வெட்டியிருக்கோம் அப்படின்னு கணக்கு ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்காதுங்க. ஒரு 10-20 லோடு ஓட்டணும், அவ்வளோதான். ஒரு டன்னுக்கு ஒரு லாரிக்கு வந்து 6 டன் கட்டை, 20 லோடுன்னு கணக்கு போட்டுக்க இவ்வளோ தான். மீதி கட்டையெல்லாம் போலீஸ்காரன் பாரஸ்காரன் எடுத்துக்கிட்டான்.
அதெல்லாம் போச்சு. சில விளாத்துல வெட்டிச்சுலாம்.
நீங்கள் அந்த மாதிரி கட்டை வெட்டிட்டு வரும்போது முதல்ல போலீஸ் கிட்ட எப்போ மாட்டுறீங்க?
போலீஸ்லாம் எந்த யார்கிட்டையும் மாட்டல.
யார்கிட்டயும் மாட்டல.
நானாக வந்து சரண்டரான தான்.
ஓ.
என்னை வந்து போலீஸ்கார யாரும் பிடிக்கல.
ஓ, நீங்கள் இப்போ பலமுறை கட்டை வெட்டி இருந்தாலும் போலீஸ்லேயோ ஃபாரஸ்ட்லேயோ மாட்டல.
மாட்டல. நானாக வந்து சரி இப்போ கோபாலகிருஷ்ணன் போகிறாத்தையும் பிடிச்சி போகிறான், கேஸை போடுறான், தொந்தரவு பண்ணுறான் அப்படிங்கிறதுக்காக சரி பிள்ளைங்க மூணு இருக்குது எங்கே அனுப்பிச்சி விட்றது அப்படின்னு நானாக போய் சரண்டரான தான் வந்து என்னை யாரும் பிடிக்க கிடையாது. பிடிச்சுமே கோபாலகிருஷ்ணன் பிடிச்சிட்டாங்க. மேட்டுக்கோட்டாண்டி பிடிச்சி கொண்டு போய் சேலம் அடப்பாடியில் 20 நாள் வச்சு பண்ணா சித்திரவதை பண்ணி.
அது எப்போங்க நடந்தது? எந்த வருஷம்?
90லேயே தான்.
90ல்.
அதே வருஷம் தான் கொண்டு போய் சின்னக்காடு நைட்டு 1 மணிக்கு கொண்டு போய் 40 புல்லட்டு காலி பண்ணி வீரப்பனுக்கு அவனுக்கு சண்டை நடக்கும்போது வீரப்ப ஓடி போய்ட்டு மாதிரி நம்ம என் செக்கன் மாதிரி தான் கேஸ் போட்டான்.
ஆனால் உண்மையிலே அது நடக்கலை.
நடக்கலை. என்னை பிடிச்சிட்டு கோர்ட்டாண்ட ஆண்டிசூர் பெயிலில் வெளியே வராங்க. அண்டிசூர் போய் ஹெல்ப் பண்ணணும் 12 நாள். திங்கக்கிழமை சண்டை வரோம், செவ்வாய்க்கிழமை கையெழுத்து போட்டு போயிட்டு போகலாம் போயிட்டு போகலான்னு வாரம் போட்டு போகலான்னு வரும்போதெல்லாம் இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்து கோர்ட்டுக்கு வரும்போது பிடிச்சிட்டானுங்க.
இப்போ அப்படி பிடிச்சதுல வந்து நீங்கள் எத்தனை அப்ப இருந்தே நீங்கள் ஜெயிலில் இருக்கீங்களா?
அப்ப இருந்தே ஜெயில் தான்.
ஓகே.
எந்த கேஸுக்கும் பெயிலில் வந்து சுட்டுறாங்க. அதனால் வந்து வரல.
நீங்கள் அதுக்கப்புறம் வீரப்பனை சந்திக்கவே இல்லைங்களா?
நான் என்னைக்கு ஜெயிலுக்கு போனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வீரப்பனை சந்திக்க முடியல. வீரப்பன் எதுவும் பண்ணல.
இல்லை அவர் மூலமாக யாராவது செய்தி கொண்டு வரவங்க
யார் எந்த இதுவுமே நமக்கு எந்த உதவியும் செய்ய கிடையாது.
எதுவுமே கிடையாது.
யாருமே செய்ய கிடையாது.
ஸோ மொத்தமாகவே veerappan அவர்கள் கூட நீங்கள் இருந்த வருஷன்றது எத்தனைங்க?
ஒரு 6-7 வருஷம் இருப்போம்.
6-7 வருஷம். அதுவும் சந்தன மரம் வெட்டுற அந்த வேலைக்காக மட்டும்தான். சரி, ஓகே. இப்போ இதில் வேற ஏதோ ஒரு இப்போ ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவங்க ஏதோ அவருடைய கொலை கேஸ்லலாம் உங்களை நீங்கள் சம்மந்தப்பட்டதாக கேஸ் போட்டிருக்கிறாங்களா? அந்த மாதிரி
கேஸ் வந்து சிதம்பரம் அஞ்சு கேஸ் தான் நம்மளை போட்டுக்கிறாங்க. சிதம்பரம் அஞ்சு கேஸு. அதுக்கு நமக்கு இது கிடையாது. 95 அதுக்கு முன்னே வாரண்டு வச்சுருக்காங்க. 95 தான் எனக்கு வாரண்டே வருது, பேட்டி வாரண்டு மைசூருக்கு. மாதையனுக்கும் அர்ஜுனுக்கும் வச்சுட்டாங்க முன்னே வாரண்டு. எங்களுக்கு அந்த கேஸ் இல்லை. மாதையன் அங்கேருந்து இங்கே கோயம்புத்தூர் வந்த தான் வாரண்டே வருது 95. அர்ஜுன் அன்னைக்கு கஸ்டடிக்கு எடுத்து கொள்கிறாங்க. அப்படின்னு காலையில் அதே அஸ்கர் தான் கூட்டி வருது நைட்டு கொண்டு விட்டு.
அந்த கேஸில் அப்போ அந்த கேஸு அந்த கொலை நடக்கும் போதோ அந்த சமயத்துலலாம் நீங்கள் எங்கே இருந்தீங்க?
கூட தான் இருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல இல்லை.
அந்த இடத்துல இல்லை. இல்லை, அதாவது எந்த இடத்துல அது அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அது கொஞ்சம்.
நாங்கள் வந்து குன்றிக்காடு இருக்குது, அங்கே இருக்கிறோங்க. இவங்க வந்து கீழே இருக்கிறாங்க கொங்குல் டேமில். அங்கே நடந்தது எப்படி நடந்துச்சு என்னன்னு தெரியல. அவங்க வந்து மேலே இருக்கிறாங்க, அவங்க வந்து கீழே இருந்தாங்க. அவங்க போட்டு வந்து தான் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி சுட்டு விட்டுங்க அப்படின்னு. அப்போ தான் தெரியும் நமக்கு. நான் அது வரைக்கும் தெரியாது.
இப்போ அந்த கேஸ் ஆனால் நீங்கள் பண்ணலை. இப்போ உங்கள் மேலே அதுக்கான கேஸ் வரும் பொழுது நீங்கள் என்ன விளக்கம் கொடுத்தீங்க போலீஸ்கிட்ட, கோர்ட்டில் என்ன?
எந்த விளக்கமும் கொடுக்கல. கேட்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை.
ஓ, கேட்கவே இல்லை உங்ககிட்ட?
எதுவும் கேட்கல. சிஐடி போடுது போட்ட கேஸு, எந்த இதுவும் கொடுக்கல.
இப்போ இதில் நீங்கள் போலீஸில் இப்போ இத்தனை வருஷமாக இருந்திருக்கிறீங்க இல்லையா? இப்போ விசாரணைன்றது எல்லா இந்த இத்தனை வருஷமும் அவர் veerappan சாகிற வரைக்குமே உங்ககிட்ட தொடர்ச்சியாக விசாரணை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா? விசாரணை நடக்கும் போதெல்லாம் எப்படி என்ன நடந்துச்சு?
கோர்ட்டில் 97 வந்து தண்டனை கொடுக்குறோம், அதோட முடிஞ்சுச்சு. எந்த விசாரணையும் கிடையாது.
அதுக்கப்புறம் ஜெயிலில்
எந்த இதுவும் கிடையாது. நான் பாட்டில் ஜெயிலில் இருக்கிறேங்க, அவ்வளோதான். யாரும் யாரும் வந்து நம்ம கேட்கவும் இல்லை, விசாரிக்கவும் இல்லை, எப்படி என்ன ஆச்சு அதெல்லாம் எதுவும் சொல்ல கேட்கல.
நீங்கள் அப்போ அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாட்டும் போது போலீஸ் கிட்ட மாட்டும் போது நீங்களா போய் சரண்டர் ஆகுறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ அந்த சமயத்தில் ஏதாவது உங்களை துன்புறுத்தி விசாரிச்சு?
அதான் கோபாலகிருஷ்ணன் கேட்குறாங்களே, veerappan எங்கே இருக்கிறான்னா காட்டில் இருக்கிறான். இப்போ எங்கடானா காட்டில் தான் இருக்கிறான்னு சொல்ல முடியும்.
இல்லை, அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் ஏற்றுக்கல.
ஒரு
அவனா அடிக்கிறானே,
அதான் என்ன பண்ணாங்க? அந்த
அடிக்கிறான் இல்லைன்னா எங்கடா இருக்கிறான் காட்டுறாங்கிறான். தெரியாதுன்னா அவன் அடிக்கிறாங்கன்னா பண்ண அடிச்சுட்டே இருக்க வேண்டியது நான் இருக்கிறதான் சொல்ல முடியும். நான் பிரிஞ்சு வந்து 3 மாதம் ஆகுது. veerappan எங்கே இருக்கிறான்னு காட்டில் இருக்கிறான், எந்த இடத்துல இருக்கிறான்னு சொல்ல முடியாது. அப்படின்னா அதெல்லாம் இல்லை, இப்போ எங்கே இருக்கிறான்னு சொல்லு, காட்டில் இருக்கிறான்.
அந்த பர்டிகுலராக டார்ச்சர் பண்ணுறது, கட்டி தொங்க விடுறது, அடிக்கிறது, கரண்ட் ஷாக் கொடுக்கறது,
கட்டிலாம் தொங்க விடல, கரண்ட் ஷாக்லாம் கொடுக்கல. அடி என்ன கையை பின்னாடி திருப்பி கட்டி போட்டு சுண்ட கமலான கொண்டு போய் நைட்டு 1 மணிக்கு கொண்டு போய் திருப்பி கையை இப்படி திருப்பி கட்டி போட்டு கொடுவாள் வெட்டணும்னு வெட்டினா படையை திருப்பி சூக்கால் வச்சு உடச்சான். அந்த செத்து போனோட பசங்களை ரெண்டு பேர்த்தையும் கொண்டாந்து கை கட்டி போட்டு மேட்டூர் ஸ்டேஷனில் அடிக்கிறதுக்கு விட்டானுங்க. அவங்க இப்படி தான் அடிக்கிறாங்கன்னு தெரியும். பண்ணா சித்திரவதை பண்ணாங்க. சேலத்தில் ஒன்றுக்கு ரெண்டுல பசங்க தூக்கிட்டு தான் போய் ஒன்று நடக்கலாம் முடியாது. காலில் அப்படி வீங்கி போச்சு, கை காலில் தான். ஒரு 6 மாதம் அப்படி தான் போனோம்.
ஓகே.
மைசூர் ஜெயிலுக்கு போனதுக்குமே அர்ஜுனெல்லாம் ஜெயிலில் இருக்கிறான் veerappan தம்பி. அவன் தான் கிச்சனில் போய் சுடு தண்ணி காய வச்சு கொண்டாந்து ஊற்றி விட்டு உடம்பு தைச்சி விடுவான்.
ஓ, நீங்கள் அவர் veerappan தம்பி கூட இருந்திருக்கீங்க ஜெயிலில்?
ஜெயிலில். அவன்
அங்கே அவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? அங்கே உங்களுக்குள்ள என்ன பேசிக்கிட்டீங்க?
எந்த இதுவும் சொல்ல. அவன் போவான், எங்களுக்கு முன்னாடி போனவன் வந்து கேஸ் முடிச்சு வெளியே வந்தான். அவ்வளோதான், அதுக்கு முன்னால் பார்க்க முடியல.
இப்போ இந்த veerappan கூட இருந்தவங்க அவங்கள பிடிக்கிறது, வீரப்பனை பிடிக்கிற அந்த பணியில் கூட இருந்தவங்களோ அவங்களோட குடும்பத்துக்குள்ள நிறைய தொந்தரவுலாம் கொடுத்ததாக செய்திகள்லாம் கேள்விப்படுறோம். அது மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனை வந்துச்சு?
நம்ம குடும்பத்தில் நான் போனதுக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்கு
முன்னே சரண்டர் ஆகிறதுக்கு முன்னே கூப்பிட்டு போலீஸ் கேம்ப் கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. நான் அதனால தான் சரண்டர் ஆனோம். சரண்டர் ஆனதுக்கு முன்னால் நம்ம ஓட்டுறதில் எனக்கு கொய் வைக்கல, கூப்பிட்டு போகிறது பிடிக்கலாம் விட்டாங்க. அவ்வளோதான்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அத்துமீறல்கள்லாம் இருந்துச்சு. என்ன என்ன நடந்துச்சு அது சொல்ல முடியும்?
கூப்பிட்டு போய் எங்கே ஆண்டி இருக்கிறானு. நானுங்க 2-3 ட்ரிப்பு தப்பி தப்பிச்சு ஓடி பார்த்தோம். நான் ஆண்டி ஸ்பெல் எடுக்கிறது காசு கொடுத்துட்டோம் வக்கீலுக்கு. ஏன்னா நடக்க முடியும் தெரியாதான் எனக்கு கொடுத்தோம்.
கொடுத்தும் விட மாட்டேங்கிறாங்க. நம்ம கோர்ட்டில் போய் சரண்டானதுக்கு மேலே தான் விட்டாங்க. எங்கே எந்தெந்த ஊருக்கு அனுப்பிச்சி விட்றது எல்லாம் பண்ணிட்டு இப்போ எல்லாம் கண்ட இடத்துல சுடுறான்ல.
ம். ம். இல்லை, இந்த எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒன்று சொல்கிறாங்க, இப்போ கர்நாடகா போலீஸ் பிடிச்சாங்கன்னா ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க, தமிழ்நாடு போலீஸ் அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி ஏதாவது வித்தியாசம் பார்க்குறீங்களா?
நாம் இருக்கும்போதெல்லாம் எந்த இதுவும் இல்லை. நம்ம தான் சண்டை ஆகிட்டோம்ல. ஜெயிலில் இருக்கிறோமே, வெளியே என்ன நடந்துன்னு தெரியாதுல்ல.
ம். ஓகே.
சொல்கிறதானே கேட்க முடியும்.
ஆ.
நம்ம ஜெயிலில் இருக்கிறவங்க வெளியே என்ன பண்ணாங்க எப்படிலாம் பண்ணாங்கன்னு தெரியும். நம்மளை செஞ்சது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா நம்ம சரண்டானுங்க, போலீஸ்காரன் எப்படி பிடிச்சாங்க, என்னெல்லாம் கையை கட்டி போட்டு அடித்தான், என்ன சித்திரவதை பண்ணாங்க நமக்கு தான் தெரியும்.
ம்.
அடுத்தவனை வந்து 90லேயும் ஜெயிலுக்கு போயிட்டோம்.
ம்.
90க்கு முன்னாடி தான் நடந்ததெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல.
ம். ம்.
யார் எப்படி செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க, கரண்ட் சாக்கு விட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்ம பக்கத்துல தான் பார்த்தோங்க.
ம்.
நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
கரண்ட் சாக்கு கூட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு அதெல்லாம் கொண்டு வர பாரு. என் தங்கச்சி பெருசாக ஒருத்தன் கண்ணாலம் பண்ணி 7.5 மத்தி காட்டலாம், அவன் யாருன்னே தெரியாது.
ம்.
எங்கள் அப்பனுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரெண்டாவது பர்சனுக்கு பிறந்த புள்ள.
ம்.
கண்ணாலம் பண்ணி ஒரு 9 மாதம் ஆகுது. எவனா வர சொல்லிட்டுக்கிறான். அது வீரப்ப மச்சான் அவனையும் கூட்டி போய் அந்த பாம்பு பிளாஸ் 25 பேர் செத்தாங்க. அதில் அந்த பையன் செத்து போயிட்டான்.
ஓ! அதில் அவரும் அவங்களும் இருக்காங்க.
நான் அவனும் செத்து போயிட்டான்.
ஆ.
இன்றைக்கி அந்த பிள்ளை முடியா நிற்கிது.
ஆ.
என்ன செய்யறது?
இல்லை, இப்போ காரில் வரும்போது சொல்லிட்டு வந்தாங்க, இந்த இடத்துலலாம் veerappan அதிகமாக நடமாடின இடம், இந்த மலைக்கிட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் இங்கே தான் வீடெல்லாம்.
இது கட்டை ஓட்டம் போது மட்டும் தான் இங்கேருந்து இங்கெல்லாம் வச்சு கட்டை ஓட்டணுங்க.
ஆ.
கட்டை ஓட்டினது வேறெல்லாம் எந்த இதுவும் கிடையாதுங்க.
ம்.
கட்டை ஓட்டினாலும் சரி, அதுக்கு மேலே இங்கே யாரும் வரையல.
அப்படிங்களா? இல்லை, அவங்க சொன்னது மாதிரி இங்கெல்லாம் அவர் வந்திருக்கிறாரா?
இங்கே வந்திருக்கிறோம், நாங்கள் சுற்றி இருக்கிறோங்க.
இதை வந்திருக்கிறாங்க. ம்.
கட்டைங்கெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. செத்துக்குள்ளே போட்டு வந்து பெருமாளையும் போட்டு கட்டைங்க வாங்கி வச்சுருந்தாங்க. லாரி லோடு ஏற்றுறதுங்க தான் வந்து எடுத்து கொண்டு போகிறதாள் போட்டு லோடு ஏற்றணுங்க.
ம். சரி, இப்போ நீங்கள் ஓகே கிட்டத்தட்ட ஒரு 30 32 வருஷமா ஜெயிலில் இருந்திருக்கிறீங்கல்ல, அந்த ஜெயில் வாழ்க்கை எப்படி இருந்தது? குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு ஜெயிலுக்குள்ளே இருந்தது.
என்னங்க செய்கிறது? குடும்பத்தை பிரிஞ்சுன்னா நீங்களே யோசனை பண்ணுங்க. ஜெயிலு வெளியே இருக்கிறதுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் எவ்வளோ தோசம்.
ம்.
4 செவத்துக்குள்ளே இருக்கணும்.
நாங்களாம் படத்தில் ஜெயிலுக்குள்ளே எப்படி இருக்கும் படத்தில் பார்க்குறதோட சரி, நீங்கள் அதுவும் 32 வருஷமா
அங்கே வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து நம்ம எந்த டார்ஸும் கொடுக்கல, நல்லா நிம்மதியாக தான் இருந்துங்க.
ஆ. ம்.
என்ன வீட்டில் யாரையும் பார்க்க முடியாது, யாரையும் விட மாட்டாங்க. மனு வந்தால் தான்.
ம். ம்.
மனு வரத்துக்கு யாரும் நமக்கு ஊரில் வசதி கிடையாது.
ம்.
இதான் பையன், இந்த பையன்லாம் 6 மாதத்துக்கு குழந்தை விட்டு போனோம்.
ம்.
நல்லா மகான்னு தெரியாது அவனுக்கு, அப்பனாருன்னு தெரியாது. ஒரு ட்ரிப் மனுவில் வந்து பார்க்குறான்.
ம்.
பையன் வந்துக்கிறான், பார்டர் சொல்கிறான். எனக்கு யாருன்னே தெரியாது. சின்ன பையனை விட்டு போனது பெரிய ஆளாக வந்து பார்க்கணும் என்ன தெரியும்?
ஓ! உங்கள் பையனே அடையாளம் தெரில உங்களுக்கு.
தெரியாது. 6 மாதத்துக்கு குழந்தை விட்டு போனோம்.
ம். ம்.
அவன் கண்ணாலத்துக்கு வெத்தலை வந்திருக்கிறான், எப்படி தெரியும்?
ம். ம்.
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் பையனத்துக்கு மேலே தான் அவள் தான் தெரியும், அப்பானத்துக்கு மேலே மகன்டான்னு.
அவரு எப்படி ஃபீல் பண்ணார் உங்களை அப்போ பார்க்கும்போது? ஏன்னா குழந்தையா இருக்கும்போது அவர் முகம் உங்களுக்கு ஞாபகம் இருந்து, உங்கள் முகம் அவருக்கு ஞாபகம் இருந்திருக்காது.
யார்
அப்போ வந்து உங்களை ஜெயிலில் இப்போ நேரில் பார்க்குறாரு, என்ன சொன்னார், என்ன பேசிக்கிட்டீங்க?
என்னதும் சொல்ல, என்னாலும் பேச முடியல.
ம்.
பார்த்தா அவ்வளோதான் அழுகுறான். அதோட சரி நிப்பாட்டிட்டு வேறு எந்த இதுவும் பேச முடியல. எனக்கு பேசுறதுக்கே எதுவும் தெரியாது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு சூழ்நிலை.
மனசுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
என்ன செய்யறது, சின்ன வயசுலேருந்தே இப்படிலாம் சிரமப்பட்டு இன்னுமே நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கவலையாக இருக்குல்ல. அதனால் எதுவும் பேச முடியல. நம்ம பாருங்க, கொஞ்ச நாள் ஆனதுனால தண்டனை ஆனதுக்கு முன்னால் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் ஓவர்ஸ் எழுதுனாங்க, சம்பளம் போட்டாங்க. ஒரு 600 ரூவா சம்பளம் போட்டாங்க. அப்புறம் குற்றக்காவலர்னு சொல்லி கொஞ்சம் வேலை எழுதுவாங்க. நைட்டில் பாரா பார்க்குறதா இருக்கலாம் பெரிய நைட்டில் லாக்அப் கிடையாது. 2600 ரூவா சம்பளம் போட்டாங்க. வெளியே பெட்ரோல் பங்க் அடிக்கிறாங்க கோயம்புத்தூர் ஜெயிலில், சரிங்களா? கேள்விப்பட்டுருக்கீங்களா? அதுக்கு 2 வருஷம் வேலைக்கு போயிடணும். 4800 ரூவா. சாயங்காலம் 2 மணிக்கு போனால் நைட்டு 12 மணிக்கு தான் போய் சேருவாங்க. நம்மளாம் பெரிய தான் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த அதிகாரியும் நம்மளை வந்து ஜெயிலை பொறுத்த வரைக்கும் எந்த அதிகாரியும் நம்ம தொந்தரவு கொடுக்கல.
ஓகே.
இந்த ஆண்டிப்புனா நல்லா மரியாதையாக இருந்துச்சு. வெளியிருந்து விட உள்ளே வந்து ஆண்டிப்புனாவே தனி மரியாதை. எந்த ஆர்டருமே எந்த சூப்பர் டிஐஜி இருந்தாலும் மரியாதை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்தேன் நான்.
அப்போது நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு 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 நல்ல மனிதர் தான் இவர் அப்படின்ற பேர் தான் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அப்போ தண்டனை காலம் முடிஞ்சு வெளியே வந்தீங்களா, இல்லை ஒரு நன்னடத்தை அடிப்படையில் அவங்களே விட்டுட்டாங்க?
நல்ல இடத்த அடிப்படையில் தான் தண்டனை வந்து லைஃப்னா ஆயில் மினிஸ்டர் லைஃபு. அதாவது அந்தந்த சர்க்காரை வந்து இத்தனை வருஷத்தில் உங்களை விடலாம் அப்படின்னு சொல்லி இது இருக்குல்ல. நமக்கு வந்து கொலையும் கொள்ளையும் போடுறதுனால தான் வந்து 20 வருஷம் இந்த இதுக்கு செக்ஷனுக்கு வந்து 20 வருஷம். நம்ம கர்நாடகாவில் இருந்தெல்லாம் சேர்த்து தானே 32 வருஷம் சொல்கிறோம். ஏன்னா அப்படியே அங்கே தானே வந்தேங்க. இந்த கேஸுக்கு வந்து 22 வருஷம் இந்த செக்ஷன் போட்டால் 22 வருஷம் ஆனால் தான் விடுவாங்க. 22 முடிஞ்சு 25 வருஷம் நடக்குது, அப்பயும் உள்ள ஜெயில் தப்பில் வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில்.
எந்த ஜெயிலில் இருந்தீங்க? கோயம்புத்தூர் ஜெயிலில். ஃபுல்லாகவே கோயம்புத்தூர் ஜெயில் தான்?
இல்லை, மைசூரில் வந்து 13 வருஷம்.
அங்கே 13 வருஷம் மைசூர் ஜெயிலில்.
அங்கே இருந்துட்டு தான் மீதியெல்லாம் இங்கே தான்.
ஓகே.
2003 தான் வரேங்க. கோயம்புத்தூர்லேருந்து நான் மைசூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு வரோம். அதான் அவன் அனுப்ப மாட்டேன்ட்டான். அவங்ககிட்ட சண்டை பண்ணி தாங்க வரோம். அங்கே 1 வருஷம் 8 மாதம் அவங்ககிட்ட சண்டை பண்ணி அப்புறம் தாங்க வரோம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து ஏதாவது உங்கள் குடும்பத்துக்கோ பிள்ளைகளுக்கோ உதவிகள் பண்ணணும்னு ஏதாவது பணம் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உதவிகள்லாம் நடந்திருக்கு. உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது அலாட் பண்ணியிருந்தாங்களா?
எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் யாருமே எந்த உதவியும் செய்ய கிடையாது, எதுவும் செய்ய கிடையாது.
எதுவுமே கிடையாது.
குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எதுவுமே கிடையாது.
ஆனால் இப்போ நீங்கள் அவர் கூட இருந்துட்டு இப்போ ஜெயிலில் இருந்துட்டு வந்ததுனால சமுதாயத்தில் உங்களுக்கு வேற மாதிரியான ஒரு பார்வை இருக்கும்ல உங்கள் மேலே. எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு உதவி பண்ணி எங்களுக்கு எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி விலகி போகிறவங்களாம் இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணீங்களா இந்த சமுதாயத்தில்?
நான் யார்கிட்டையும் போய் எதுவும் கேட்கல, எந்த இதுவும் பண்ணிக்கல, அமைதி அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிற அவ்வளோதான். வேறு யார்கிட்டையும் போய் எந்த இதுவும் கேட்க முடியல. எது கேட்கறதுக்கு நமக்கு இது இல்லை, என்ன பண்ணுறது?
சரி, ஓகே.
நமக்கு
இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ குடும்பத்தோட சேர்ந்துருக்கிறீங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமாக தான் இருக்கிறேங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த ஆள் விட்டு வந்து இருக்கிறவங்க பேரன் பேத்தி போகிறேங்க, நல்லா இருக்கிறோம்.
பேர பிள்ளைங்களா?
சரி, இப்போ அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது கோரிக்கை இருக்கா உங்களுக்கு? அரசாங்கத்துக்கு எங்களுக்கு அரசாங்கம் இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
செஞ்சு கொடுக்கணும், கொடுத்தா தானே, கொடுத்தா செய்யலாம்.
அதுதான் என்ன கோரிக்கை உங்களுக்கு இருக்கு, தேவை?
தேவையான ஊர் வசதி கிடையாது. வாசி கிடையாது. ஏதாவது வாடகை வீடு வாங்கி மேய்க்கலாம், வீடு கட்டலாம், எந்த இதுவுமே கிடையாது. ரொம்ப எம்டியாக இருக்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது அவங்களா உதவி செஞ்சால் தான். நமக்கு இது வரைக்கும் யாருமே எந்த உதவியும் செய்ய கிடையாது. ஆனால் ஜெயிலேருந்து கஷ்டப்பட்டு வந்தோம். இங்கே வந்து ஏதோ வேலைக்கு போயிட்டு மேச வேலைக்கு போகிறோம். 65 வயசு ஆகி போச்சு. என்ன செய்யுது?
இப்போது உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்கத்திலேருந்து உதவிகள் வரும். இந்த பேட்டி மூலமாக உங்களுக்கு ஏதாவது தேவையான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இவ்வளோ நேரமாக நிறைய விஷயங்கள் எங்களோட
அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து செய்யணும். நாம் என்ன பேசுறது, எனக்கு பேச தெரியாது, நம்ம படிப்பு கிடையாது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது.
அதுதான் கண்டிப்பாக எங்களால். ஆ. ம்.
நம்ம சின்ன வயசுலேருந்தே அப்படியே நம்ம தாய் ஒருத்தர் வந்திருந்தேன் இப்படி ஆகிட்டோம்.
ம். சொல்லுங்கள், என்னாச்சு?
வேறு என்ன செய்யறது? எதாவது பார்த்து நீங்கள் தான் செஞ்சால் தான். வேறு நம்ம என்ன செய்ய முடியும்?
இல்லை, நீங்கள் ஏதோ ஏதோ கண் கலங்குறீங்க, எதனால் அது?
சில இதெல்லாம் நினச்சா அது யோசனை வருது.
என்னங்க அது?
என்ன செய்யறது?
புரியல. என்ன என்ன சொல்லுங்க, மனசில் இருக்கிறத சொல்லுங்க.
வேறு ஒன்றும் இல்லை, மனசுலாம் ஒன்றும் கிடையாது.
ம். இல்லை, கண் கலங்குறீங்க, அதான் என்னன்னு கேட்குறேன்.
கண் கலங்குறதுனா ஏதோ யோசனைலாம் அப்படியே இப்படிலாம் ஆகி போயிட்டுங்களா அப்படின்னு கேட்கத்தான் என்ன பண்ணுறது? பேசிகிட்டே இருந்தால் ஏதோ அப்படியே ஏதோ வந்துடும், கண் கலங்கிரும்.
ம். இல்லை, ஏதோ ஒன்று இழந்ததுனால தானே இந்த அழுகை வருது.
இல்லை
அது என்ன இழந்தீங்க, என்ன விஷயம்?
யார் என்னத்தையும் இழந்து
ஆ.
வாழ்க்கை தான் இழந்து தெரியுதுன்னு போய் செய்ய பாருங்க.
30 வருஷம் வாழ்க்கை போயிடுச்சு, குடும்பத்தோட இருந்திருக்கு.
வந்து வேலைக்கு போயிட்டு இவ்வளோ இருக்கிறேங்க அப்படின்ட்டு வேறு என்ன போய்
ம். சரிங்க. உங்களுக்கு இப்போ ஆனால் நீங்கள் பண்ணதுக்கு சரி, நான் பண்ணது என்ன இருந்தாலும் ஒரு பக்கம் தப்பு தான்ப்பா, எனக்கு இத்தனை வருஷம் நீங்கள் தண்டனை கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தாட் இருக்கா? எனக்கு நீங்கள் அதிகமாக தண்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னு?
தண்டனை அதிகமாக இல்லை, இதுக்கு வந்து கொடுக்கறது யாருக்குமே இல்லாதான். அந்த செக்ஷனில் உள்ளவங்களுக்கு அத்தனை பேத்துக்குமே தான் 20 வருஷம் தான், 22 வருஷம் 25 வருஷம் தான் விட்றாங்க.
ம். ம். எந்த நீங்கள் உள்ளே போகும்போது எத்தனை வயசுங்க உங்களுக்கு?
33.
33. இப்போது உங்களுக்கு இப்போ 32 வருஷம். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 65 66 ஆயிடுச்சுங்களா இப்போது?
ம்.
ஓகே. சரி, அதான் இந்த குடும்பத்தை பிரிஞ்சிருந்தது தான் இழந்திருக்கிறீங்க வாழ்க்கையில் ரொம்ப.
என் வாழ்க்கை தான் நிறைய இறந்து போயிட்டோம்.
சரி, அதான் இப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள், எதை சொல்ல வரீங்க?
அதெல்லாம் இருக்குங்க, வாழ்க்கையே வெறுத்துருச்சு.
ம். ம்.
இறந்து நிறையா போயிட்டுங்க. ஏதோ இதுக்கு மேலேயாவது ஏதோ சாவுங்காலத்து நல்லா இருப்பீங்களான்னு பார்க்குறேங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இதை கொஞ்ச நாள் இருப்போமா,
ம்.
சரிங்க. இப்போ அதாவது இப்போ குடும்பத்தோட வந்து வந்து சேர்ந்துருக்கிறீங்க இல்லையா? இப்போ குடும்பத்தில் எல்லாம் இப்போ எல்லாரும் கூட இப்போ சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சாச்சு மறுபடியும்.
பையன் கூட தான் இருக்கிறோம். அவன் நானும் வேலைக்கு போகிறேங்க. வர சாப்பிட்டு பிள்ளைங்க பேரன் பற்றி பார்த்துட்டு பேரன் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
கண்டிப்பாங்க.
யாரும் தொந்தரவு இல்லை.
இப்போ மனைவி அவங்க குடும்பத்தில் இப்போ யார் யார் இருக்கிறாங்க?
எல்லாமே இருக்கிறாங்க. பையன் ஒருத்தர் தான், மீதி எல்லாமே இருக்கிறாங்க.
ஓ, ஓகே ஓகேங்க. சரி, ஓகே. இப்போ நீங்கள் இவ்வளோ நேரமாக நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கிறீங்க. அண்ட் இதே போல் உங்களோட அந்த 30 வருஷ வாழ்க்கை அது சரி ஓகே முடிஞ்சது முடிஞ்சிடுச்சு. இப்போது குடும்பத்தோடு சேர்ந்துருக்கிறீங்க, சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்குன்னு நினச்சிட்டு வாழ்க்கையை நல்லபடியாக சந்தோஷமாக வாழுங்க, அந்த கவலைகளெல்லாம் விட்டுட்டு.
எல்லாம் நீங்கள் தான் பண்ணணும்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ குடும்பத்தினர் இப்போ பார்க்க முடியுங்களா? பார்க்கலாங்களா? எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இந்த பையன் இருக்கிறான், அவ்வளோதான்.
ம்.
பார்க்கலாம்.
மனைவி?
அது பையனை பார்த்தா போதும், வேறு ஒன்றும் இல்லை. பையன்.
சரி, ஓகேங்கய்யா. ஓகே. நான் முன்னாடியே சொன்னது போல் குடும்பத்தினரோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை
ம். ஆ.
வாழ்வோம்.
ஆ.
ஸோ அந்த சந்தோஷத்தை மட்டும் அனுபவிங்க இப்போதைக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது உதவிகள் எல்லாம் அரசாங்கத்திலிருந்து வந்து சேரும் நம்புவோம். ஸோ இவ்வளோ நேரமாக நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க அதுக்கு.
நன்றி, வணக்கம்.